காரணம். அப்போ எங்கிட்ட தான் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஸ்டோரி இருக்குது. ஒரு அம்மாவே பையனை ஏமாத்தின ஸ்டோரி, பையனுக்கு அம்மாவே செய்வனை வச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட் அம்மாவே ஆள் வச்சு பையனுக்கு செய்வனை பண்ணி பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் பண்ணி அவன் வருமானத்தில் இந்த அம்மா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தாய் மகனை கெடுத்ததாக வரலாறு நிறையா இருக்குது எங்கிட்ட.
கேட்குறதுக்கே புதுசாக இருக்கு.
இவங்களுக்குள்ளேயுமே ஒரு உண்மையாக இல்லாமல் இவங்களே ஒருத்தங்களை மர்டர் பண்ணுற அளவுக்கு போன சம்பவங்களும் உண்டு.
ஆமாம், இன்னைக்கு metro peep வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஃபேமஸான அசோகா குருஜி சொல்லலாம், சித்தன் சொல்லலாம், கேளக்கிய சித்தரோட ஒரு ஆஸ்தமான ஒரு விஷயங்களை வந்து நமக்கு நிறைய வழங்கிக்கிட்டே இருந்தார். போன ப்ரீவியஸ் எபிசோடில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ மீண்டும் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஆத்மா அப்புறம் தேர்ட் ஐ பற்றி நிறைய முக்கியமான விஷயம் வந்து அவர்கிட்ட கேட்கணும்னு இருக்கும். ஸோ இன்றைக்கி அவர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக்கு.
இப்போ அதே மாதிரி இப்போ இந்த வியாபாரங்கள் அப்படின்னும் போது இப்போ நிறைய பேர் இந்த ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த கிரிப்டோ கரன்சி, இது மாதிரி பணம் பரிமாற்றங்கள் விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அவங்களாம் எப்படிலாம் ஜாக்கிரதையாக இருக்கலாம்?
கிரிப்டோ கரன்சி என்ன கேட்டால், கிரிப்டோ கரன்சின்னு என்ன தெரியுங்களா? அது ஒன்றும் கவர்மெண்ட்டில் அப்ரூவ் பண்ணலை, ஓகேவா?
ஆமாம், நம்ம இதில்
அதாவது நீங்கள் கடைக்கு போகிறீங்க, 20 ரூபாய்க்கு பில்லு வந்து 15 ரூபா, நீங்கள் 20 ரூபா கொடுத்துட்டீங்க. அவன் உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? 5 ரூபா கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
அந்த 5 ரூபாய்க்கு பதிலாக 5 ரூபா சாக்லேட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? இது சட்டப்படி குற்றம்.
ம்
5 ரூபாய் நீங்கள் கொடுக்கணுங்கிறது உங்களுக்கான விதி. அதை மீறி நீங்கள் ஒரு 5 ரூபா மதிப்புள்ள சாக்லேட்டை எங்கிட்ட கொடுக்குறீங்கன்னா இதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்ணலாம்.
ம்
சட்டத்தில் இடம் இருக்குது. நீங்கள் என் பணத்தை எனக்கு திருப்பி கொடுக்கல அப்படிங்கிறப்ப கிரிப்டோ கரன்சின்னு என்னன்னா, ஆல்ரெடி இந்திய மதிப்புங்களுக்கு ஒரு நாணயங்கள் இருக்குது.
ஆமாம்.
நான் ஒன்று என் பேரில் அசோகா நாணயம் நாளைக்கு விடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இன்னைக்கு 2000 ரூபா கொடுத்து இந்த நாணயத்தை வாங்கிருங்க, அசோகா நாணயத்தை. அடுத்த வருஷம் இந்த நாணயத்தோட மதிப்பு 10,000 ரூபா அப்படின்னு நான் சொன்னேன்னா இதுக்கு பேர் இல்லீகல் பிஸ்னஸ் தான்.
வேறு கண்டிப்பாக அதான் நிறைய பேர் சொல்கிறாங்க, கள்ளச்சந்தையில் வந்து அவங்களே ஒரு ஆள் செட் பண்ணி வாங்க வச்சு இதுக்கு டிமாண்ட் இருக்குன்னு ஒரு கிரியேட் பண்ணி விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இது வாங்க வச்சு விற்க வச்சு எஸ்
இப்போ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை போட கூலிங்க்கு எக்ஸ்ட்ரா 2 ரூபா சார்ஜ் வாங்குற மாதிரி, சில்லறையில் ஏதாவது சாக்லேட் வச்சு கொடுக்குற மாதிரி.
சாக்லேட் வச்சுக்கோங்க. இது எல்லாம் கிரிப்டோ கரன்சிங்கிறது இந்த சாக்லேட் வியாபாரம் மாதிரி தான்.
நிச்சயமா.
இதை கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணலை. இதில் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு கவர்மெண்ட்டில் போய் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்லாம் முறையிடாதீங்க. உங்களை கேஸில் என்னன்னு கூட விசாரிக்க மாட்டாங்க, உங்களை மதிக்க கூட மாட்டாங்க.
ம்
நீ பேராசைப்பட்டு தானே போனேன் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சி, MLM business, உங்களுக்கு அறிவு சரியான நாலேஜ் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஷேர் மார்க்கெட்டுங்கிறதே வேறு. இப்போ இவங்க பண்ணுறதுக்கு பேரில் கேம்லிங்.
கேம்லிங்
இவங்க கேம்லிங் பண்ணிட்டு ட்ரேடிங் பண்ணிட்டோம், நான் ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணேன். நோ, ஷேர் மார்க்கெட் லாஸே ஆகாது. அதுக்கு உங்களுக்கு ஆமாம், அதெல்லாம் 3 வருஷம் டார்கெட் லெவல்.
கரெக்டாக பண்ணால் கரெக்டாக.
நீங்கள் 3 வருஷத்தில் செய்கிறது, நைட்டு நான் 10,000 ரூபா போடுவேன், காலையில் எனக்கு அது 5,000 ரூபா மாறணும் அப்படின்னா இது இல்லீகல் பிஸ்னஸ்.
ம்
இதில் நீங்கள் தோத்துட்டு கடவுளையோ கவர்மெண்ட்டையோ ஒரு பர்டிகுலர் கன்சர்னையோ நீங்கள் குறை சொல்லவே கூடாது. தப்பு உங்கள் மேலே. ஸோ இந்த மாதிரி ஐட்டங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது, உங்கள்கிட்ட ஒரு ஜுவல்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஜுவல்லை விற்று இந்த பிஸ்னஸில் போடுறதுங்கிறது தப்பான கான்செப்ட்.
ம்.
ஏன்னா என்றைக்குமே தங்கத்துக்கு மதிப்பு கூடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
பிஸ்னஸ்ங்கிறது லாபம் நஷ்டம் இந்த ரெண்டுமே பிஸ்னஸில் இருக்குது.
இருக்கு. ம்.
தங்கத்துக்கு நஷ்டம்ங்கிறது கிடையாது. தங்கத்தை உருக்கி பிஸ்னஸில் போடாதீங்க. ரெண்டாவது, உங்கள் கையில் இப்போ ஒரு பணம் இருக்குது அப்படின்னா தங்கமாக கன்வெர்ட் பண்ணுங்கள். தங்கம்ங்கிறது இன்றைக்கி எனக்கு 2 லட்ச ரூபா வேணும், டக்குன்னு இந்த மோதிரத்தை வச்சு நான் 2 லட்ச ரூபா வாங்கிட முடியும்.
நிச்சயமா.
ஓகேங்களா? என்னைக்கா இருந்தாலும் இந்த தங்கம்ங்கிறது பணத்தை தான், உடனேயுமே அன்னைக்கு தேதிக்கு பணமாக மாற்றிக்கலாம். அப்போ நீங்கள் லேண்டு வாங்குறது, இந்த சும்மா இருக்கட்டுமேன்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சேன், தங்கத்தில் மட்டும் போடுங்க. தங்கத்தில் மட்டும் போட்டு தங்கமாக சேர்த்தி வைங்க. இதுதான் உங்கள் வருங்கால வளர்ச்சிக்கு உதவும்.
அவசர தேவைக்கும் பணமும் கிடைக்கும். ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க வியாபாரம் சம்மந்தமாக. ஸோ அதே மாதிரி இந்த நடுத்தரு மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஒரு நார்மலாக ஒரு சின்ன சின்ன சிறு குறு தொழில்கள் செய்கிறோம், அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லி
ஓகே. ரெண்டாவது, இந்த யூடியூப் பார்த்து எந்த பிஸ்னஸுமே ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போ என்னன்னா,
கரெக்டாக சொல்லணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
அதே மாதிரி அக்ரிகல்ச்சரில் இவர் வாழைப்பழம் தோட்டம் வச்சிருக்கிறாரு, மாதம் 3 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு.
ம். ஆமாம்.
சாமி இப்படியெல்லாம் இல்லை சாமி, நல்லா விவசாய குடும்பத்தில் பின்னணியிலிருந்து வந்த இந்த பச்சை துண்டுக்கு பின்னாடியும் அப்படி ஒரு இருக்கு. ஓகேங்களா? இப்படியெல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கு இதை நம்புறோம் அப்படின்னா, இந்த ஒருத்தங்களை காட்டினாங்க இல்லைங்களா, 6 மாதம் கழிச்சு நீங்கள் அவரை போய் பேட்டி எடுங்க, அவர் அந்த பிஸ்னஸே பண்ணிட்டு இருக்க மாட்டார், புது பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருப்பார்.
பண்ணு வேறு ஏதாவது பண்ணிட்டு. ஆமாம்.
ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட் வீடியோ எடுத்து போட்டு உன்னை ஏமாற்றி உங்கள்கிட்ட இருந்து ஒரு வருமானத்தை வாங்கிட்டு அவங்க 6 மாசத்துல தொழிலை மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. 6 மாதத்துக்கு ஒருக்கா தொழில் மாற்றுறது மட்டும்தான் அவங்க வேலை. இதுக்கு ஒரு பக்க கட்டுரை, இதுக்கு ஒரு எவிடன்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி ஃபீல்டு செட்டப் பண்ணணும்.
நிச்சயமா. எவிடன்ஸ்.
தயவு செஞ்சு யூடியூப் பார்த்து ஏமாறாதீங்க. அதே மாதிரி செய்யாதீங்க.
எந்த ஒரு தொழிலும் செய்யாதீங்க. ம்.
இப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதெல்லாம் ஒரு புது ட்ரெண்ட் ஆகி போச்சு.
ஆமாம்.
திடீர்னு ஒரு 3 லட்ச ரூபா இருந்துச்சா அப்படின்னா உடனேயுமே ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது, ஃப்ரான்ச்சைஸ் போட்டு ஃப்ரான்ச்சைஸ்லேயே லாஸ் ஆகுறாங்க.
ஃப்ரான்ஸ்.
ரெண்டாவது, அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறவங்க வந்து அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி 5 கிலோமீட்டருக்குள்ளே யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அதில் எழுதியிருக்காது.
ம்.
உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் ஏரியாவில் வேக்கண்ட்டாக இருக்குன்னு போட்டுருவீங்க.
வேகன்
போட்ட உடனேயுமே அரை கிலோமீட்டர்லேயே இன்னொருத்தனுக்கு அவன் அப்ரூவல் கொடுத்துருவான்.
குத்துருவோம்.
நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க, மொத்தமும் போச்சு. ஏன்னா ஒரு மாதம் 2 லட்ச ரூபா வருமானம் வந்தால் இதை நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும்.
இருக்கும்.
பக்கத்தில் கடை போட்டோன்னுமே 1 லட்சமாக பாருச்சு, அந்த பக்கம் ஒருத்தன் கடை போடுவான், 50,000 ஆச்சு, ஒன்று நடத்த முடியாது, லாஸ், அவ்வளோதான்.
50,000 வந்து அப்புறம் அடுத்தது வந்தோன்னா போச்சு லாஸ்.
அப்போ இந்த மாதிரி திடீர் இழப்புகள் வரக்கூடிய ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிற மாதிரி பிஸ்னஸ் எடுக்காதீங்க. இப்போ வீடு வாங்கியிருக்காங்க, எல்லாம் வீடு கட்டியிருக்காங்க இல்லையா, உண்மையில ஜென்ரலாக நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள். கார் இஎம்ஐ, எல்லாமே EMI, even mixie, washing machine கூட இஎம்ஐ.
EMI.
வீடும் அவங்களுக்கு சொந்தமானதில்லை, வீட்டில் உள்ள பொருட்களும் அவர்களுக்கு சொந்தமானதில்லை, எல்லாமே பேங்க்காரங்களுக்கு சொந்தமானது. இவங்களுடைய சம்பாதிப்பு மொத்தமே இஎம்ஐக்கு தான் போகுது. இவங்க ஒரு மாய பிம்பத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. இது எப்படி ஒரு அடுத்தவங்ககிட்ட இருக்கு, அப்போ நம்மக்கிட்டையும் அந்த பொருள் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
அப்படின்னா
ஓகேங்களா? உங்களுக்கான ஜாதகம் வேற, உங்களுக்கான கை ரேகை வேற, உங்களுக்கான கர்மா வேற. அதை கரைக்கிறதுக்கு தான் வந்தீங்க. அதை கரைச்சிட்டு நீங்கள் போயிருங்க. 10 வருஷம் அமைதியாக இருங்க. 10 வருடங்களுக்கு பிறகு நீங்கள் அமைதியாக இருந்தது தான் சரின்னு அந்த அவசரப்பட்டு ஓடணும் எல்லாம் திரும்பி வருவான். பட் நீங்கள் தான் அவனுக்கு எக்ஸாம்பிளாக மாற போகிறீங்க.
எக்ஸாம்பிளாக மாறும்.
நீங்கள் இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது தகுதிக்கு மீறின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, உங்கள்கிட்ட 30 லட்ச ரூபா பணம் இருக்குன்னா 10 லட்ச ரூபாயில வீடு கட்டுங்க. பணமே இல்லை, மொத்தமும் இஎம்ஐயில் வீடு கட்டுறேன்னா அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. அப்படி வீடு வாங்கி சாதிச்சதா சரித்திரம் இல்லை.
இல்லை.
கொரோனா வந்துச்சுன்னா மாட்டிக்குவாங்க. 4 மாதத்துக்கு வேலைக்கு போகலைன்னா மாட்டிக்குவாங்க. ரெண்டாவது, யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் ஒரு விபத்து மாதிரியோ உடல்நிலை சரியில்லாமலோ திடீர்னு ஏதாவது ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் ஒர்க் ஆகாமல் போகாமலையோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
பட் ஏதாவது ஒரு உண்டு.
அதனால தான் சொல்கிறேன், 30 லட்ச ரூபா இருந்தால் 10 லட்சத்தில் வீடு கட்டுங்க. 10 லட்சம் இருந்துச்சுன்னா 2 லட்சம் கொடுத்து போக்கியத்துக்கு போங்க. வீடு தயவு செஞ்சு வாங்காதீங்க.
அதாவது ஒரு கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுக்கலாமா வேண்டாமா, இதனால் பாதிப்பு என்ன இருக்குது இல்லை அப்படின்னு அனலைஸ் பண்ணிவிட்டு போனால் தான் அது வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எஸ். என்றைக்குமே நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வரீங்க அப்படின்னா 6 மாதத்திற்கு தேவையான பணம் உங்ககிட்ட பேக்கப் இருக்கணும்.
இருக்கலாம்.
இந்த பேக்கப் இல்லாமல் யாரும் பிஸ்னஸ்குள்ளே வராதிங்க.
ஸோ இது வந்து சித்தர் கணக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம், உண்மை இல்லை.
இது வந்து உண்மையாகவே ஒரு ப்ராக்டிக்கலாக இதான் உண்மை.
ஏன்னா எஸ், இப்போ ஒரு ஜோதிடராக இருந்துட்டு இதெல்லாம் எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அட்டன் பண்ணவங்க எல்லாருமே லைஃப்பில் தோத்தவங்க.
தோத்தவங்க.
நீங்கள் எப்படி இழந்தீங்க அப்படின்னு கேட்டால் அவன் சொன்ன ஃபார்முலா தான் இது. அதுதான் சொன்னேன், உங்கள் கோட்பாடே தப்பாக இருக்குது, உங்கள் நீங்கள் நோக்கமே தப்பாக இருக்குங்கிறப்ப டெஸ்டினேஷன் நீங்கள் எப்படி கரெக்டாக, நீங்கள் மதுரை போகிறேன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் நோக்கி போயிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் கரெக்டான இடத்துக்கு ரீச் ஆவீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஐயோ, நீ போகிற ரூட்டே தப்புயா, நீ அங்கே போகவே மாட்டேன். நான் அதை தான் சொல்கிறேன்.
ஆசைகள் ரொம்ப பெருகும்போது வந்து
இவன் கேட்டேன், நான் அப்படியே போன ஒருத்தர் கேட்டேன், எல்லாமே மாறுது.
சிந்தனைகள் மாறுது, எல்லாத்துலையும் தோத்துடுறாங்க.
எப்போ நீ மதுரை ரூட் அப்படி இருக்குல்ல, ஏன் கோயம்புத்தூர் ரூட்டில் இப்படி போயிட்டு இருக்கேன்னா, சார் இது பைபாஸ் சார், ரோடு நீட்டாக இருக்குது, அதுக்காக டெஸ்டினேத்தையும் மாற்றி போயிட்டு இருக்கு, நீ போக வேண்டியது மதுரை ஆள், நீ ஏன் கோயம்புத்தூர் போகிற, ரோடு நல்லா இருக்குது, இதெல்லாம் ஒரு காரணமா? இதெல்லாம் காரணமே இல்லை. உன் ரோடு பள்ளங்குழியுமா தான் இருக்கும், பட் நீ போக வேண்டிய இடம் மதுரை, திரும்ப யூட்டன் போர்டு.
அவங்களுக்கானது கருமாக்கு அதுக்கு நடந்துரும், அது கிடைச்சிரும்.
அதுதான். ரோடு நல்லா இருக்குது, இல்லை இப்படி போனால் ஈஸியாக போயிடலாம், காரு ஸ்மூத்தாக போகும், இப்படிலாம் இப்படி ஓட்டாதீங்க, இதெல்லாம் நீங்கள் மாட்டிக்குவீங்க. திரும்ப யூட்டன் போட்டிங்கன்னா உங்களுக்கு யூட்டன் போடுற இடம் கூட டிவைடர் கூட ஓப்பனாக இருக்காது, ஒன் வே தான் போய் கனெக்ட் ஆகி டெட் எண்டில் முட்டிடும் வண்டி.
ஓப்பனாக முட்டிடும்.
அதனால தான் அப்படி நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க.
நிச்சயமா.
நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பற்றி கரெக்டான நாலேஜ் இல்லாமல் அதுக்குள்ளே வராதிங்க. ஃபினான்ஷியல் பேக்கப் இல்லாமல் பண்ணாதீங்க. ரெண்டாவது, இங்கே பணத்தை உருவாக்குவதற்கு பணம் கட்டாயம் தேவை. பணம் இருந்தால்தான் பணத்தை உருவாக்க முடியும்.
நிச்சயம்.
அதனால தான் பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டு இருக்கான், ஏழை ஏழை ஆகிட்டு இருக்கான்.
ஏழையாக தான்.
இங்கே ஒரே ஒரு இடம், நான் அந்த உண்மையிலுமே நான் சொல்லலாம். ஏன்னா நான் எங்கள் அண்ணன்கிட்ட இருந்து இதை கற்றுக்கிட்டேன். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் கூட மொபைல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வாங்கும்போது புது மொபைல் வாங்கினார். எங்கள் தகுதிக்கு அது ரொம்ப அதிகம். நீ செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்கலாம்ல எங்கள் அண்ணன்ட்ட சொன்னப்ப, இல்லை அது ஒருத்தன் விற்றுருக்கான் அப்படின்னா அது ஏதோ பிரச்சனைங்கிறனால அதை விற்றுருக்கான், அதை போய் நான் வாங்கி அதில் நான் மாட்டிக்க நான் விரும்பலை, கஷ்டம்தான், பட் நான் புதுசே வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு.
வித்திருக்கான்,
அதன் பிறகு நான் பண்ண எந்த பிஸ்னஸ்லையுமே செகண்ட் ஹேண்டு மிஷினோ செகண்ட் ஹேண்டு மோட்டாரோ எதையுமே நான் வாங்கினதில்லை. புதுசாக போடுங்க, 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய இடத்துல 24 மணி நேரம் வேலை செய்யுங்க. உங்கள் புது மிஷின் எதுவுமே ஆகாது. கரெக்டாக சர்வீஸ் பண்ணுங்கள். உங்கள் வண்டி ஆட்டோ தான் நீங்கள் ஓட்டுறீங்கன்னா ஆட்டோ தான் உங்களுக்கு குலதெய்வம்.
ஓட்டுறேன் குலதெய்வம்.
ஆட்டோவை ஒரு நாள் கூட ரோட்டில் நிறுத்தாதீங்க. இந்த பஞ்சர் ஆயிருச்சுன்னா கூட அடுத்த அரை மணி நேரத்தில் ஆட்டோ வீட்டில் தான் இருக்கணும். ஒர்க் ஷாப்பில் விட்டாங்க, எடுக்க காசு இல்லைங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா இது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். உங்கள் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து டிஸ்சார்ஜ் பண்ண எனக்கு காசு இல்லைன்னு சொன்னால் அது எவ்வளோ அவமானம். அதே மாதிரி அப்படி ஃபீல் பண்ணணும்.
நிச்சயம் போகணும்.
நம்ம வண்டி, ஆமாம், நம்ம வண்டி ஒர்க் ஷாப்பில் நிற்குது, டெலிவரி எடுக்க முடியலன்னா அதெல்லாம் நம்ம ஒய்ஃப் மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும். அது நம்ம வீட்டில் தான் இருக்கணும், அடுத்த வீட்டில் இருக்கவே கூடாது. இந்த அளவுக்கு நீங்கள் பக்தியாக தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், நிச்சயமான உங்களுக்கான வளர்ச்சி இருக்கும். எண்ணம் அளவில் நீங்கள் பணக்காரனாக திங்க் பண்ணிக்கோங்க. பணக்காரனா ரோட்டில் உட்கார மாட்டேன், பணக்காரனா பிளாட்ஃபார்மில் தூங்க மாட்டேன், பணக்காரனா இந்த மாதிரி இடத்துக்குலாம் போக மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல்.
மைண்டை
நீங்கள் மென்டலி என்ன விசுவல் பண்ணுறீங்களோ அதற்கு தான் இந்த பிரபஞ்சம் செயல் ரூபமே கொடுக்கும். நீங்கள் மென்டலி எனக்கு இது போதும், இன்றைக்கி என்ன 30 ரூபாய்க்கு சாப்பிட்டா போதும்னு 30 ரூபா சாப்பிட்டீங்கன்னா 30 ரூபாய்க்கு ஒரு அழுக்கான எண்ணெயை ஊற்றி தான் சமைக்க முடியும்.
நிச்சயம்
அதனால உங்களுக்கு ஒரு ஸ்டொமக் அப்செட் வரும். அதன் பிறகு மாத்திரை ஒரு 60 ரூபாய்க்கு வாங்கி போடுவீங்க. 30 60 90 ரூபா கடையில் நல்ல சாப்பாடு 90 ரூபாய்க்கு கிடைக்கும், அதை நீங்கள் சாப்பிட்ருக்கலாம். உடலை கெடுத்துக்கிட்டீங்க. ஸோ இந்த மாதிரி தப்பு தப்பாக பண்ணாதீங்க. சுகி சிவம் ஐயா சொல்லுவாருங்க, தரித்திரம்ங்கிறது வேற, தரித்திர புத்திங்கிறது வேற.
வேற.
நீங்கள் மார்க்கெட்டில் போய் ஒரு காய்கறியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து திங்கக்கிழமை காலையில் உடனே கதவை திறந்து எந்த காய் கெட்டு போகிற மாதிரி இருக்கோ அதை அன்னைக்கு சமைச்சிடலாம், அடுத்த நாள் வந்து என்ன காய் கெட்டு போகிற மாதிரி இருக்கோ அதை எடுத்து சமைச்சிடலாம் அப்படின்னு இப்படியே பண்ணாதீங்க. கருமா அது போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அந்த முதல் நாளே காய் எடுத்து தூக்கி போட்டுட்டீங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக என்ன காய் இருக்கோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுல நீங்கள் சாப்பிடுங்க.
வேற எடுத்து சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற காயில் தான் சக்திகள் இருக்கும். அழுகி போகிற ஸ்டேஜில் இருக்கிறதுல என்ன சக்தி இருந்துற போகுது?
எதுவும் இருக்கு.
20 ரூபா தானே அந்த காய்கறி, அந்த 20 ரூபாயை தூக்கி போடுங்க, உங்களுக்கு நல்ல ஹெல்த் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவார். ஸோ இதே தான் இப்படி என்னைய மாற்றிக்கிட்டதுனால தான் நம்ம வாழ்க்கையுமே மாறும். உங்களையே மாற்றிக்காமல் உங்களுக்கான வாழ்க்கை ஒருபோதும் மாறாது. உங்களையே எரிக்காமல் உங்களுக்கான ஒளி இல்லை. எந்த நேரத்திலும் உங்களை எரிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இப்படி இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் கடவுள் உங்களை தேடி வருவார்.
உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். ஏன்னா டிசிப்ளினாக இருக்கிறவனை நம்பி தான் இந்த உலகம் அடுத்து அவன் பின்னாடி போகும். நீங்கள் ஒரு தலைவனாக உருவாகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கணும். அதன் பிறகு தான் ஒரு கூட்டம் உங்களை ஃபாலோ பண்ணி வரும்.
ஃபாலோ பண்ணு.
அப்போ லீட் பண்ணுற அந்த குவாலிட்டி டிசிப்ளின்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம டிசிப்ளினாக இருக்கணும், அதுக்கப்புறம் நேர்மையாக இருக்கணும், அதன் பிறகு கடவுளுக்கு பக்தி உள்ளவனாக இருக்கணும், அதன் பிறகு உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் உண்மை உள்ளவனாக இருக்கணும்.
உண்மை.
இவ்வளோதான். இந்த பேசிக் குவாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா.